Hello coders, welcome back to VK64. So நேற்று நம்ம ரியாக்டில் எப்படி Toastr மெசேஜ் வர வைக்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ அப்படியே ஆங்குலர்லேயும் பார்த்துலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதிலே பவர் கட் ஆகிட்டு அதனால தான் டப்புன்னு ஷட் டவுன் ஆயிடுச்சு. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை வந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ நமக்கு ஆக்சுவலாக ஒரு வே இருக்குது, NGX Toastr அப்படின்ட்டு ஒரு பேக்கேஜ் இருக்குது. நார்மலாக ஆங்குலரில் பார்த்தீங்கன்னா அதான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து லாஸ்ட்டாக நேற்று என்ன பண்ணோம்னா Sonner எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த விட என்ன பார்க்க போறோம்னா ரெண்டையுமே கவர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நார்மலாக எப்பயும் யூஸ் பண்ணுற Toastr அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். செகண்டு சோனரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு தோணுதோ ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம், Toastr எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். NGX Toastr R, NGX Toastr. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த பேக்கேஜ். நீங்கள் இப்படி டைப் பண்ணாலும் இந்த பேக்கேஜ் தான் வரும். ஸோ அந்த பேக்கேஜ் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இதில் வந்து 2-3 ஸ்டெப் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். அதை நம்ம கரெக்டாக பண்ணால் தான் நமக்கு வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பேக்கேஜ் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ then animation பேக்கேஜை இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இது ரெண்டுமே நமக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சிஎஸ்எஸ்லாம் ஆட் பண்ண தேவையில்லை, இந்த ஸ்டைல்ஸ் வந்து ஆட் பண்ணணும். ஓகேவா? நம்ம வந்து ஆங்குலர் சிஎல்ல யூஸ் பண்ணுறதுனால இந்த ஸ்டைல்ஸ் வந்து ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். இது ஸ்டெப் 1. ஸோ ஸ்டெப் 2ல் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது மாடியூல் பேஸ்னா எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. நம்ம வந்து ஸ்டாண்டலோன் காம்போனன்ட் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் இந்த கான்ஃபிகரேஷன் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. ஓகேவா? நான் வந்து டேரெக்டாக செஞ்சு காட்டிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டையும் இன்ஸ்டால் பண்ணலாம். ஸோ காப்பி, ஸோ சர்வரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஓகே, இது ரெண்டும் ஒன்று தானே. இந்த சேவ் அப்படி இங்கே எடுத்துகிட்டு ஒரே டைமில் இன்ஸ்டால் பண்ணிடுறேன். ஓகேவா? So ngx toast r at animation slash animations. ஓகேவா? ஓகே, இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஸோ ng serve. ஓகேவா? ஓகே, இந்த பட்டனை வந்து நான் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ கிளிக் வந்து வேறு வேறு வரும். ஓகேவா? ஸோ ஓப்பன் Toastr அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஓப்பன் TOASTR. ஓகேவா? ஸோ ஓகே, ஸ்டெப் 1 நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஸ்டைல்ஸ் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்மளோட angular.jsonல போடணும். ஸோ இது இங்கேருந்து காப்பி பண்ணிவிட்டு ஸோ கோடில் போனீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு angular.json ஒரு ஃபைல் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டைல்ஸ் அப்படின்னு வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே இன்னொரு ஸ்டைல்ஸ் கூட இருக்கும். ஸோ அதுலேயும் கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணால் பேஸ்ட் பண்ணலாம். ஸோ ஒன்று வந்து டெவலப்மெண்ட்டுக்கு, இன்னொன்று வந்து ப்ரொடக்ஷனுக்குன்னு ரெண்டு இருக்கும். ஓகே, ஸோ ஓகே, ஒரு பிரச்சனையும் வரல. ஸோ ஸ்டெப் 1 முடிஞ்சிருச்சு. ஸோ ஸ்டெப் 2 என்னென்னு பார்த்தோம்னா, ஸோ நம்மளோட app.route.tsல இந்த கான்ஃபிகரேஷன்ஸை ஆட் பண்ணணும். ஓகேவா? app.config.ts அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்கும் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ இங்கே நீங்கள் இந்த இடத்துல provide zone change provide route இருக்குது, அது கீழே ஸோ ப்ரொவைட் டோஸ்ட் ஆர். ஓகேவா? ஸோ இது ப்ரொவைட் அனிமேஷன்ஸ். ஸோ இது ரெண்டும் தான் அங்கே ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிடணும் ரெண்டையுமே. ஓகேவா? ஸோ Toastr வந்து எங்கேருந்து வரும்னா என்ஜிஎக்ஸ் டோஸ்டர்லேருந்து வரும். So import provide toaster from ngx toaster. ஓகேவா? ஸோ அனிமேஷன்ஸ் அதே மாதிரி ஸோ இந்த இடத்துலேருந்து வரும். ஸோ இங்கேருந்து ஆட் பண்ணி போட்டோம், கொஞ்சம் வேகமாக முடியுமா? ஸோ நம்ம வந்து தவறாக டைப் பண்ணியிருக்கோம், அதான் டைப் பண்ணியிருக்கோம், ஓபி கேப்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ நம்ம ஸ்டெப் 2வையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். ஸோ இதே ஃபங்க்ஷன் நம்ம எடுக்க வேண்டாம். ஸோ நம்ம வந்து நான் உங்களுக்கு எப்படி எழுதுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ இங்கே வந்துட்டு கன்ஸ்ட்ரக்டர் எழுதிக்கோங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்டார்லாம் நம்ம வாங்க போகிறோம். ஸோ ப்ரைவேட் Toastr எதில் வாங்கணும்னா டோஸ்டர் சர்வீஸ்லேருந்து அந்த டோஸ்டரை நம்ம எடுக்கிறோம். ஓகேவா? இப்படி தான் நம்ம வந்து Toastr வந்து இனிஷியலைசேஷன் பண்ணிக்கணும் நம்ம காம்போனன்ட்குள்ளே. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நார்மலாக ஒரு ஃபங்க்ஷன் எழுதிக்கலாம். ஸோ ஓப்பன் Toastr அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் எழுதிட்டு this dot toaster dot success என்ன மெசேஜ் வைக்கிறேன்னா we got it அப்படின்னு ஒரு மெசேஜ் வைக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை போயிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் பட்டனில் கால் பண்ணி விட போகிறேன். ஸோ ஓப்பன் இங்கே கிளிக் ஈவெண்ட் வைக்க போகிறேன். ஸோ கிளிக்கில் அங்கே என்ன வச்சோம், ஓப்பன் Toastr. ஓகே, எல்லாம் பக்காவாக பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆப் ரன் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறது தான்.
இதை நம்ம மாற்றி வச்சு ரிஃப்ரெஷ் ஆக்கிட்டு இருக்கு. ஓகே, ஓப்பன் Toastr அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், we got it அப்படின்ட்டு வருது. ஸோ நமக்கு வந்து இன்னும் பர்ஃபெக்டாக அது வந்து ஒர்க் ஆகலை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு என்ஜி சேவ் கொடுக்கலாம். ஸோ இங்கே ஒரு பிரேக் போட்டுக்கலாம். ஓகே, இன்னும் நம்ம ஜேசான் ஆப் டாட் கான்ஃபிக் எல்லாம் மாற்றணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எரர் இருக்குது, style.scss அப்படின்னு ஒரு ஃபைலே இல்லை அப்படின்ட்டு. எக்ஸாக்டாக கரெக்ட் தான். ஸோ அந்த ஃபைல் இல்லை அப்படிங்கிறதுனால அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ரெண்டு இடத்துல போட்டோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த எரர் இருந்திருக்கு. ஸோ இப்போ கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு மறுக்கா என்ஜி சேவ் கொடுக்கலாம். ஓகே, பக்கா வந்துடுச்சு. பிரேக் கொடுத்தாங்களா? ஓகே, பிரேக் ஒர்க் ஆகாட்டியும் Toastr ஒர்க் ஆயிடுச்சு. ஏய், பிரேக் ஒர்க் ஆகலை, என்னடா நடக்குதுக்கு? ஏய், பிரேக் ஒர்க் ஆகுண்டா. சரி, ஃப்ளெக்ஸில் இருக்கு, ஜஸ்டிஃபை சென்டரில் இருக்குடா. ஓகே, ஃப்ளெக்ஸு காலம் கொடுத்துடலாம். கேப் பைடஸ் 4 கண்ணா. ஸோ ஆவுண்டா. ஏய் ஜி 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 அப்படின்ட்டு ஆயிட்டு ஐட்டம் சென்டர் கொடுத்துட்டா கரெக்டாயிரும். ஓகே, இப்போ பிரேக் ஒர்க் ஆகுது. அட பாவி பிரேக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா நம்ம Toastr யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ அதே நேரத்தில் நம்ம படித்த Sonner யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இதில் வந்து சில பல ஸ்டெப்ஸ் இருந்துச்சு. அந்த ஸ்டெப்ஸ் நம்ம கரெக்டாக பண்ணால் தான் நம்ம உட்காந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு Sonner எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஸோ நம்ம நார்மலாக React என்ன பண்ணோம் அப்படின்னா Sonner அப்படின்ட்டு டைப் பண்ணோம்னா இந்த சோனரை பண்ணோம். பட் நமக்கு ஆங்குலருக்கு இதில் வந்து நம்ம வந்து நம்ம கரெக்டாக படித்து பார்க்கணும் அப்படின்னா an optimized toast component for React மட்டும்தான் இது வந்து யூஸ் ஆகும். ஓகேவா? அதே நமக்கு ஆங்குலருக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்குலருக்கு வேறு இருக்குது. ஸோ Sonner ஃபார் Angular அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல ரெண்டாவது ஒரு ரெஸ்பான்ஸ் வரும், NGX Sonner அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும், NGX Sonner அப்படின்ட்டு வரும். ஸோ இதை தான் நம்ம வந்து சோனருக்கு ஆங்குலரில் சோனராக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ சேம் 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 தான் React எப்படி யூஸ் பண்ணமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். இன்ஸ்டால் பண்ண போகிறோம், காம்பனண்ட் உள்ளே போகிறோம், அப்படி ரன் பண்ண போகிறோம், அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. ஸோ ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிடலாம். npm install ngx Sonner. So install பண்ணியாச்சு. ஸோ நம்ம எல்லா கான்ஃபிகரேஷன் முடிச்சதுக்கப்புறம் ரன் பண்ணுவாங்க, எப்படி மறுக்க ரன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் ரன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பட்டன் வச்சுக்கலாம்.
ஸோ ஃபங்க்ஷனுக்கு பேர் இப்போ டிஃபைன் பண்ணிடுறோம், ஓப்பன் Sonner. ஓகேவா? ஓப்பன் Sonner அப்படின்னு வச்சாச்சு. ஓகே, இங்கே ஃபங்க்ஷனை கூட எழுதிக்கலாம், ஓப்பன் Sonner. ஓகேவா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த என்ஜிஎக்ஸ் Sonner டோஸ்டரை வந்து ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ணிவிட்டு நம்ம டெம்ப்ளேட்டில் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இம்போர்ட்ஸில் போயிட்டு ஒரு காம்போனண்ட்டாக உள்ளே சேர்க்குற மாதிரி தாங்க என்ஜிஎக்ஸ் Sonner பார்த்துக்கலாம், Sonner NGX Sonner Toastr, அந்த காம்போனண்ட் TOASTER Toastr. So இங்கே நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. So import ngx Sonner from ngx Sonner. Okay, என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம இங்கேருந்தே காப்பி பண்ணிக்கலாம். அதுதான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தப்பு தப்பாக டைப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். NGX Sonner Toastr எங்கே தவறு பண்ணியிருக்கேன்? ரெண்டு பக்கமும் ஒன்றா தான் இருக்குது. இப்போ மட்டும் கரெக்டாக வருது. என்னென்ன இருக்குது? ஓ, நம்ம வந்து இந்த ப்ராக்கெட் போடாமல் வாங்கிட்டோம். ஓகே, சரி, ஓகே. ஸோ அங்கே வந்து காப்பி பண்ணி போட்டாச்சு. ஸோ இதை வந்து இப்போ நம்ம உள்ளே போட்டோம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதை இம்போர்ட் பண்ணிட்டு இங்கே போயிட்டு எல்லா காம்பனண்ட்டுக்கு மேலே போயிருங்க. மேலே போயிட்டு NGX Sonner Toastr அதை இம்போர்ட் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? ஸோ இம்போர்ட் பண்ணிட்டு நம்ம ஃபங்க்ஷனில் போய் எழுதுனா போதும். ஸோ டோஸ்ட்டை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் toast dot success, we got it again. So okay, இப்போ ரன் பண்ணிடலாம். சார் ஜாப் பக்கா வருமா? தனியே காணும். கபட் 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 வந்துருச்சு. ஓகே, பக்கா ஒர்க் ஆயிட்டுங்க. We got again. God again வந்துருக்கோமோ? Got it. It எங்கே பிக்கலே? Got it again. Okay, நமக்கு வந்து இப்போ கலர்ஸ் வரல. கலர்ஸ் வர நினச்சிக்கோம், ஒன்றுமே இல்லைங்க. அந்த டெம்ப்ளேட்டுக்கு போங்க. சரி, அந்த காம்பனண்ட் மாதிரி இம்போர்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். போங்க, ரிச் கலர்ஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு விட்டுருங்க. அடுத்து பொசிஷன் போங்க, டாப் ரைட் கொடுத்துருங்க.
ஓகேவா? அவ்வளோதான். இப்போ பாருங்கள் அப்படி அழகாக வருதுன்னு பாருங்க. டக்கு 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 வரமாட்டேங்குது. அதுக்கும் மேலே வருதுங்க நம்ம Sonner. இது வந்து நார்மல் Toastr, இது வந்து Sonner. ஓகே, நம்ம வந்து இங்கே வித்தியாச வித்தியாசமாக கூட வர வச்சு பார்த்துக்கலாம். என்னென்ன கலர்ஸ் இருக்குது, எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு எல்லாமே பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் ரெண்டையுமே யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எது ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.